எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai TV, channel of astrology.
குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. குரு வாழ்க, குருவே துணை. அன்பிற்கினிய rajanilai tv உறவுகளுக்கும் நேயர் பெருமக்களுக்கும் என் குருமார்களுக்கும் என் குருவிற்கும் அன்பான இனிய நற்காலை வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். அடியேன் திருக்கோவிலூர் என் ஸ்ரீ ராஜ்குமார். இன்றைய நாளுக்கான பஞ்சாங்க பதிவுகள் ராசி பலன்களை பார்ப்போம். 5/10/2025 ஞாயிற்றுக்கிழமை, தட்சிணாயனம், விசுவாவசு வருடம் புரட்டாசி மாதம் 19ஆம் நாள், வளர்பிறை பௌர்ணமி நாளை. இன்றைய நாளுக்கான நல்ல நேரம் காலை 7:45 முதல் 8:45 வரை. மாலை நல்ல நேரம் 3:15 முதல் 4:15 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:45 முதல் 11:45 வரை. கௌரி நல்ல நேரம் மாலை 1:30 முதல் 2:30 வரை. ராகு காலம் 4:30 முதல் 6 மணி வரை. குளிகை 3 மணி முதல் 4:30 வரை. யமகண்டம் 12 மணி முதல் 1:30 வரை. இன்றைய திதி திரியோதசி திதி 1:24 வரை, பின்பு சதுர்த்ததி திதி. இன்றைய யோகம் 4:30 வரை கண்டம், பின்பு விருத்தி நாம யோகம். இன்றைய கரணம் 1:24 வரை தைத்துலாம், பின்பு கரசை கரணம். இன்றைய நட்சத்திரம் பூரட்டாதி, சந்திராஷ்டிரம் நட்சத்திரம் ஆயில்யம், கடகராசிக்கு சந்திராஷ்டமம். இன்றைய நாளுக்கான கிரக நிலவரங்கள்: மிதுனத்தில் குரு, சிம்மத்தில் கேது சுக்கிரன், கன்னியில் சூரியன், துலாத்தில் புதன் செவ்வாய், கும்பத்தில் சந்திரன் ராகு, மீனத்தில் சனி. இன்றைய நாளில் என்ன செய்யலாம்? அதாவது வளர்பிறை இருக்கு, புரட்டாதி நட்சத்திரமே வந்து ஒரு குருவி நட்சத்திரம் தான், குபேரன நட்சத்திரம்னு கூட சொல்லலாம். இந்த புரட்டாதி நட்சத்திரக்காரங்க நீங்க மட்டும்தான் நல்லா சொல்றீங்க புரட்டாதி நட்சத்திரத்தை பத்தி உயர்வா, ஆனா வந்து இன்னும் சிறப்பா இல்லையேன்னு புரட்டாதி நட்சத்திரம் சொல்றதெல்லாம் எனக்கு கேட்குது. நீங்கள் எந்த நாளை பயன்படுத்த வேண்டும்? அதுதான் சேமிப்பு அல்லது நகை வாங்குதல். இது ரெண்டுத்துக்கு மட்டும்தான். இது கிருத்திகை நாள், அதாவது கார்த்திகை நட்சத்திரம் வரக்கூடிய நாள். இந்த நாள்ல வந்து பொருள் சேர்க்கையை துவங்கும் போது வெற்றியும் மகிழ்ச்சியும் தலைமுறை தாண்டி வளரக்கூடிய அமைப்புமே உண்டு. அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். அதே மாதிரி பேரிச்சப்பழம் நைவேத்தியம் பண்ணி சாப்பிடலாம். இறைவனுக்கு பேரிச்சம்பழத்தை முருகருக்கு படைத்து பொதுமக்களுக்கும் கொடுக்கலாம். இது ரெண்டு விஷயம் செய்யும் போது உங்கள் வாழ்க்கையில் பொருளாதார நிலை, புரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு பொருளாதார நிலை உயர்வது மிக மிக நிச்சயம். கண்கூடாக பார்க்கலாம். 3 மாதம் தொடர்ந்து இந்த நாளை நீங்க ரெகுலரா ஃபாலோ பண்ணிட்டீங்க அப்படின்னா இதுதான் சுயமான விஷயங்கள். ஏன்னா வந்து நட்சத்திரம் தாரை தாரை என்பது நட்சத்திரம் தான், நட்சத்திரம்னாலும் தாரை தான். அந்த நட்சத்திரத்தோட அலைவரிசை பலன்களை நம்ம அடையணும். புரியுதுங்களா? இந்த அடிப்படையில் தான் இந்த நட்சத்திரத்தில் செய்யும் போது வெற்றி அடைவீங்கன்னு சொல்றேன். அதனால இந்த நட்சத்திரத்தை பயன்படுத்தி வெற்றி அடையுங்கள். இன்றைய நாளுக்கான ராசி பலனை பார்ப்போமா? மேஷ ராசி அன்பர்களே, மேஷ ராசிக்காரங்களுக்கு என்னதான் இருந்தாலும் சொல்லுவாங்க, ஒரு 10,000 ரூபாய் செலவு பண்ணி ஒரு விஷயத்தை மகிழ்ச்சி கொண்டாடினாலும் கடைசியா ஒரு ரூபாயில ஒரு பிரச்சனை வந்துட்டா கூட அந்த நாள் அவங்க ஸ்பாயில் படுத்திடுறாங்க. அது ஏன்னு தெரியல. அந்த மாதிரி இல்லாம எப்பொழுதும் ஒரே மாதிரியான சிந்தனையோடும் நற்சிந்தனையோடும் பயன்படும் போது இந்த கவலைக்கெல்லாம் உங்களுக்கு வேலை இல்லைங்க. புரியுதுங்களா? கிரக நிலவரங்கள் உங்களுக்கு சாதகமா இல்லைங்கிறத விடவும் இதெல்லாம் நடக்குது அப்படின்றது வந்து நீங்க நினைத்தால் மட்டுமே உங்களை மாற்றிக்கொள்ள முடியும். எஸ்பெஷலி மேசம் எப்போதுமே கொஞ்சம் டவுன், ஒரு மனசு வந்து ரொம்ப உள்வாங்கிக்கிட்டே இருக்கும். ஒரு வெற்றி நோக்கி பயணப்படணும் அப்படின்னா இதெல்லாம் நீங்க ஃபாலோ பண்ணா போதும், ஜெயிச்சு வெற்றி பெற்று மகிழ்ச்சியோடு வரக்கூடிய அமைப்புகள் உள்ளது, பயன்படுத்தி கொள்ளுங்கள். ரிஷபராசி என்பர்களே, ரிஷபத்தை பொறுத்த மட்டும் சில பயங்கள் உண்டு, மனசஞ்சலம் உண்டு, மனசுல வந்து தேவையற்ற ஒரு குழப்பங்கள் உண்டு. இது போல அமைப்பு இன்னைக்கு இருக்கிறது. கொஞ்சம் கவனமா இருங்க, பயணத்துல கவனமா இருங்க. கொஞ்சம் எப்பவுமே வந்து ரிஷபத்தை பொறுத்த வேக பயணம் அது முக்கியமா, விவேக பயணம் முக்கியமா? வேகமும் விவேகமும் கலந்து பயணப்பட்டால் எந்த விதமான சிக்கலும் இல்லாமல் நீங்கள் வாழலாம் இன்று. மிதுன ராசி அன்பர்களே, மிதுனத்தை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து ரொம்ப கவனமா இருக்கணும், எச்சரிக்கையா இருக்கணும். ஒரு துரும்புதானே என்று எதையும் உதாசீனப்படுத்திடக்கூடாது. உங்களுக்கு பழக்கமே அதுவா இருக்கும். தலைவராகக்கூடிய தகுதிகள் இருந்தும் தலைவர் பொறுப்புக்கு போக முடியாம தவிக்கிறவங்கள மிதுனமா ஒருத்தவங்க எதையும் சரிவர கவனிக்க மாட்டாங்க, டென்ஷன் பேர் வழியா இருப்பாங்க. எமோஷனல் கேரக்டர்ஸ் யாருன்னா மிதுனங்கள் மட்டும்தான். அதே மாதிரி முடிவு எடுக்க முடியாத தன்மையில இருக்கிறவங்க அவங்க தான். அதனால இந்த நாள்ல கொஞ்சம் நிலைமை சரியா இல்லை, கவனமா இருப்பது ரொம்ப சிறப்பு. கடகராசி அன்பர்களே, கடகத்தை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து சிறப்பான நாள், மகிழ்ச்சி கொண்டாட்டங்கள் உண்டு. 2 நாளா இருந்த சந்திராஷ்டிரமும் கொஞ்சம் முடிவுக்கு வருகிறது. அப்போ நற்செயல்கள் நற்பலன்கள் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இன்று இருக்கிறது. சிம்ம ராசி அன்பர்களே, சிம்மத்தை பொறுத்த மட்டும் இதனால் உழைப்பு உயர்வு தரும். நீங்க எந்த அளவுக்கு கடினமான ஒரு போராட்டங்கள் வெற்றிகள் இருக்கீங்களோ அந்த நாள் உங்களுக்கு வெற்றியும் ஏற்றமும் கிடைக்கக்கூடிய அமைப்பும் மகிழ்ச்சியும் கொண்டாட்டமும் கூடிய அமைப்பும் இந்த நாளில் இருக்கிறது. பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.
கன்னிராசி அன்பர்களே, கன்னியை பொறுத்த மட்டும் இதனால் வந்து சிறப்பான நாளாக இருந்த போதிலும் மனதில் சேவையற்ற சஞ்சலங்கள் உண்டு. நிறைய பணிச்சுமை இருக்கும். உணவு அருந்த கூட நேரம் இல்லாத தன்மையில் இருப்பீங்க. வேலையே இல்லைனாலும் நீங்க அப்படிதான் டென்ஷனா இருப்பீங்க. அதனால வந்து இந்த நாள்ல கொஞ்சம் அதெல்லாம் விடுத்து நேரத்திற்கு உணவு அப்படிங்கிறத பயன்படுத்துனீங்கன்னா இந்த நாள் வந்து சிறப்பான ஒரு நாளாக இருக்கும். துலாம் ராசி அன்பர்களே, இப்போ வந்து இந்த நாள்ல வந்து ஒரு மகிழ்ச்சி கொண்டாட்டங்கள், போட்டி பந்தயங்கள், வெற்றி, எல்லா விதமான நன்மையும் உண்டு. விருச்சிக ராசி அன்பர்களே, விருச்சிகத்தை பொறுத்த மட்டும் இதனால் வந்து சிறப்பான நாள், மகிழ்ச்சி உண்டு, அனுகூலங்கள் உண்டு. தேவையானவற்றை நீங்கள் தேவையான பொழுதில் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இன்று இருக்கிறது, பயன்படுத்திக் கொள்ளுங்கள். தனுசு ராசி அன்பர்களே, தனுசுவை பொறுத்த மட்டும் இதனால வந்து சிறந்த பக்தி கொண்டாட்டங்கள், மனமகிழ்ச்சி, கேளிக்கை இது எல்லாமே உண்டு. இந்த நாளில் தெய்வீக அனுகூல வழிபாட்டுக்கு செல்வது மிக சிறப்பு. மகர ராசி அன்பர்களே, மகரத்தை பொறுத்த மட்டும் இதனால் வந்து சற்று மனக்குழப்பங்கள் உண்டு. இருந்த போதிலும் தேவையான வெற்றிகள் உங்களை வந்து சேரும். கும்பராசி அன்பர்களே, கும்பத்தை பொறுத்த மட்டும் இதனால் ஒரு மகிழ்ச்சி கொண்டாட்டங்கள், கேளிக்கைகள் உண்டு. எல்லா வித செலவுகளும் உண்டு. கும்பத்தை பொறுத்த மட்டும் எல்லாமே வந்து செலவு, மகிழ்ச்சி எல்லாமும் உண்டு. மீனராசி அன்பர்களே, மீனத்தை பொறுத்த மட்டும் இதனால வந்து மகிழ்ச்சி கொண்டாட்டங்கள், பாராட்டு, என்றோ செய்த ஒரு வேலைக்கு மகிழ்ச்சியும் பாராட்டுதலையும் இன்று பெறுவீர்கள். இந்த நாள் உங்களுக்கு ஒரு சிறப்பான மகிழ்ச்சிகரமான ஒரு நல்ல நாள் உங்களுக்கு. அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.